வணக்கம். அனைவரும் வளமுடனும் நலமுடனும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி Bhakti Virtual Tamil வாழ்த்துகிறது. ஸ்ரீமத் ஆஞ்சநேய பெருமானே, நல்ல புத்தி, தேகபலம், மனோபலம், தைரியம், வீரம், ஆரோக்கியம், புகழ், இனிமையாக பேசும் திறமை, கருணை நிறைந்த உள்ளம் மற்றும் நல்லன எல்லாம் தர வேண்டும் என மனமாற வேண்டி வணங்குகிறோம். ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ சரஸ்வதி, ஸ்ரீ வால்மீகி, ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீராமர் ஆகியோரை வேண்டி இந்த பூஜையை தொடங்குவோம். பூஜையின் 18ஆம் நாள் 18ஆம் அத்தியாயம். தலைப்பு: ராவணனின் வருகை. இரவு முடிவுக்கு வந்தது. வேதங்களை பயின்றவர்களும் யாகங்களை செய்தவர்களுமான பிரம்ம ராட்சசர்களின் வேத கோஷங்களை பின்னிரவில் ஹனுமார் கேட்டார். மங்கள வாத்தியங்களின் ஒலிகளை கேட்டபடியே ராவணன் துயிலெழுந்தான். சீதையை குறித்து எண்ண ஆரம்பித்தான். காம வேகத்தை தாங்க முடியாதவனாகி நல்ல ஆபரணங்களை அணிந்து ரத்தினங்களாலும் தங்கத்தாலும் செய்யப்பட்ட வாசல்களை உடைய அசோக வனத்திற்கு செல்லும் தெருக்களில் பிரவேசித்தான். 100 பெண்கள் அவனை தொடர்ந்து சென்றனர். சில பெண்கள் தங்கள் தீவட்டிகளையும் சிலர் விசிறிகளையும் சாமரங்களையும் ஏந்தியபடி சென்றனர். ஆனால் ராவணனோ சீதைப்பால் கொண்ட வேட்கையால் மதங்கொண்டு அசோக வனத்தில் பிரவேசித்தான். மிகுந்த பலமும் பௌருஷமும் கொண்டவனும் காமமும் அகந்தையும் மேலிட்டவனும் சிவந்த கண்களை உடையவனும் மன்மதன் போன்ற எழிலுடையவனுமான ராவணனை ஹனுமார் கண்டார். விச்ரவசுவின் புத்திரனும் அரக்கர்களின் தலைவனுமான அந்த ராவணனின் செயல்களை உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பித்தார் ஹனுமார். தாம் தங்கியிருந்த மரத்தின் மேல் கிளைகளில் தாவி ஏறினார். அப்போது ராவணன் சீதை பால் ஆவல் கொண்டு அவரை நெருங்கினான். 18ஆம் அத்தியாயம் நிறைவுற்றது. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீராம கதையை குழந்தைகளுக்கு சுருக்கமாகவும் உருக்கமாகவும் சொல்லி நல்வழிப்படுத்துங்கள். நன்றி. மேலும் இது போன்ற பல பயனுள்ள பதிவுக்கு நமது சேனலுடன் இணைந்திருங்கள்.